இதுல எந்த பள்ளிவாசல் எந்த கோயிலை இடித்து கட்டப்பட்டது, எந்த கோயில் எந்த புத்த விகாரத்தை இடித்து கட்டப்பட்டது என்று இன்றைக்கு ஆய்வு செய்து கொண்டு இருப்பது சுதந்திரம் அடைந்து இத்தனை வருடங்களுக்கு பிறகு தேவைதானா? உண்மையிலேயே பயன் தரக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறதா? இதனால் எத்தனை பேருடைய பசி ஆறப்போகிறது? ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிலையை இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் தொடர்ச்சியாக செய்து கொண்டு இருக்கிறார்கள்? இதன் மூலமாக அவர்களுக்கு என்ன லாபம்? இதன் மூலமாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சாதாரண அப்பாவி நடுத்தர ஏழை எளிய மக்களுக்கு என்ன லாபம் என்று சிந்தித்து பார்த்தால் அப்பாவி ஏழை எளிய மக்களுக்கு எந்த விதமான லாபமும் இல்லை. அவர்கள் ஒட்டிய வயிறோடும் வாடிய முகத்தோடும் தான் இரவு வந்து உறங்கச் செல்கிறார்கள். உண்பதற்கு உணவில்லாத நிலையிலே ஏராளமான இந்தியர்கள் இங்கே வந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமானவர்கள் பசியால் வாடக்கூடிய ஒரு நாடாக இந்த நாடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இவர்களுக்கான தீர்வுகளை தராமல் தேவையற்ற மதம் சார்ந்த பிரச்சனைகளிலேயே முழுமையான கவனத்தை இந்த அரசாங்கம் வந்து செலுத்திக் கொண்டு இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக தினம்தோறும் பல்வேறு செய்திகள் குறித்த நமது பார்வையை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் வாரணாசியினுடைய மாவட்ட நீதிமன்றத்தின் சார்பாக வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பில் கியான்வாபி பள்ளிவாசலுடைய கீழ்தளத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிடங்கில் வழிபாடு செய்து கொள்வதற்கு ஹிந்து தரப்பினரை அனுமதிக்கிறோம் என்கின்ற ஒரு உத்தரவை பிறப்பித்து இருக்கிறார்கள். இந்த உத்தரவு என்பது பெரிய அளவில் மக்கள் மத்தியில் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. ஞானவாபி என்கின்ற ஒரு பள்ளிவாசல், அதாவது ஞான கிணறு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கிணற்றை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல். அந்த கிணற்றிற்கு இந்த பக்கம் பள்ளிவாசலும் அந்த பக்கம் வந்து காசி விஸ்வநாதர் ஆலயமும் இருக்கக்கூடிய ஒரு நிலை. இதில் அவுரங்கசீப் அவர்களுடைய காலத்தில் காசி விஸ்வநாதர் ஆலயம் இடிக்கப்பட்டு அந்த இடத்தில் வந்து இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டதாக சொல்கிறார்கள். அது குறித்து தான் வழக்கு தொடுக்கப்பட்டு இருக்கிறது. வரலாற்று ஆய்வாளர்கள் அந்த பள்ளிவாசல் இடிக்கப்பட்டு கட்டப்பட்டது இல்லை என்கின்ற ஒரு கருத்தை பதிவு செய்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த வழக்கு வழக்கமாக ஜெயின் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் இருக்கிறார். அந்த நபர் தான் வந்து இப்போ கியான்வாபியில வழக்கு தொடுத்த மாதிரி மதுராவில் இருக்கக்கூடிய ஷாஹி ஈத்கா பள்ளிவாசல் மீதும் வழக்கு தொடுத்திருக்கிறார். அதாவது இந்த பள்ளிவாசல்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து வழக்கு தொடுப்பதை வந்து முக்கியமான ஒரு பணியாக அந்த வழக்கறிஞர் வந்து வைத்திருக்கிறார். அவர் தொடுத்த வழக்கில் பல்வேறு சட்ட போராட்டங்கள் இரு தரப்புக்கும் இடையிலே நடந்து இறுதியில் இந்த ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த தீர்ப்பை எதிர்த்து இஸ்லாமிய வக்பு போர்டு அவர்கள் உயர்நீதிமன்றத்தை அணுகுவதற்கு வாய்ப்பு இருந்தாலும் இந்த பிரச்சனை என்பது இந்த நேரத்தில் பேசுபொருளாக மாறியிருப்பது தேர்தல் நேரத்தில் பாஜகவிற்கு பதிலளிக்கக்கூடிய ஒன்றிற்காக கொண்டு வரப்பட்டதோ என்கின்ற ஒரு கேள்வியை மக்கள் மத்தியில் எழுப்பி இருக்கின்றது. சமீபத்தில் வைணவர்களினுடைய புனித கடவுளாக கருதப்படக்கூடிய ராமபிரானுக்கான ஒரு கோயில் கட்டப்பட்டது அயோத்தியில். அதே மாதிரி சைவ சிந்தனை உடையவர்களுக்கு, சிவனுடைய பக்தர்களாக இருக்கக்கூடியவர்களுக்காக இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயத்தை ஒரு புதிய சர்ச்சையை கிளப்பி இருப்பதன் மூலமாக, அந்த விஷயத்திலும் நாங்கள் பணி செய்து கொண்டிருக்கிறோம் என்பதன் மூலமாக இரண்டு தரப்பினரையும், அதாவது இந்து தரப்பில் சிவனை வணங்கக்கூடிய தரப்பினரையும் விஷ்ணுவை வணங்கக்கூடிய இரண்டு தரப்பினரையும் ஒரு மாதிரியாக வந்து சாந்தப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை இந்த அரசாங்கம் செய்கிறதோ என்கின்ற கேள்வி வந்து வருகிறது. இப்போ இதுக்கு வரலாற்று ரீதியாக பல விஷயங்கள் பேசப்படுகிறது. இதுல எந்த பக்கம் உண்மை இருக்கிறது என்பதை வரலாற்று ஆசிரியர்கள் பெரிய அளவில் பேசிக்கொண்டு இருந்தாலும் பெரும்பான்மையானவர்கள் இந்த விஷயத்தில் ஔரங்கசீப் இடித்து இந்த பள்ளிவாசலை கட்டவில்லை என்றுதான் சொல்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் ஏன் இந்த பிரச்சனை இந்த நேரத்தில் கிளப்பப்படுகிறது என்கின்ற கேள்வியும் நம் முன்னால் வந்து செல்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு வழிபாட்டு தலங்களுக்கான சட்டம் இந்தியாவில் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தான் அயோத்தி பாபர் மசூதி இடிக்கப்பட்ட அந்த வருடத்தில் வந்த சட்டத்தில் மிக தெளிவாக சொன்னது, வழிபாட்டு தலங்களுக்கான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுடைய சட்டம் மிக தெளிவாக சொல்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்திற்கு பின்னர் இங்கே இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள் அல்லது கோயில்கள் அல்லது குருத்வாராக்கள் அல்லது ஜைன மடங்கள் அல்லது புத்த மடங்கள், இந்த இடங்களில் ஏற்கனவே அந்த இடத்தில் வேறு ஒரு வழிபாட்டு தலம் இருந்தது என்கின்ற ஒரு பிரச்சனையை எந்த தரப்பினரும் கிளப்பக்கூடாது, இந்த விஷயம் வந்து செட்டில்டு என்று சொல்லி முடிக்கப்பட்டது. இந்த வழிபாட்டு தலங்களுக்கான சட்டம் என்பது அயோத்தி பிரச்சனை மட்டும்தான் அந்த நேரத்தில் வந்து ஒரு பிரச்சனையாக இருந்தது. அதுவும் இடிக்கப்பட்டதற்கு பிறகு இனிமேல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இந்தியாவில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனையை கிளப்பி கொண்டு வருவார்கள் என்பதனால இது மாதிரி பண்ணக்கூடாது என்கின்ற ஒரு சட்டத்தையே இயற்றினார்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் இந்த சட்டத்தை மீறி இந்த இடத்தில் இப்படி ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டு இருக்கிறது. இது மக்கள் மத்தியில் முக்கியமான சில விஷயங்களை மறைப்பதற்கு பயன்படுத்தப்படுவதாக தெரிகிறது. உலகத்துல குறிப்பாக இந்தியா இதுவரை கண்டிராத வேலை வாய்ப்பின்மையை வந்து இந்தியா வந்து கண்டு கொண்டு இருக்கிறது. எட்டு சதவீதத்திற்கும் அதிகமாக இருக்கிறது. இதுவரை இந்தியாவில் இல்லாத ஒரு பெரிய வேலை வாய்ப்பு இன்மை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை தாண்டி ஒவ்வொருவர்களும் அவர்கள் படித்த துறையில் வேலை பார்க்கக்கூடிய சூழல் இல்லாமல் பல நபர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. வட மாநிலங்களாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் இந்த வேலை வாய்ப்பு இன்மை என்பது பல மடங்கு அதிகமாக இருந்து கொண்டு இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்களில் பலர் தென் மாநிலங்களுக்கு வருவதன் மூலமாகவோ மேற்கு மாநிலங்களுக்கு வருவதன் மூலமாகவோ மிகப்பெரிய ஒரு சமமின்மை உருவாகி கொண்டு இந்த நாட்டில் இருந்து கொண்டு இருக்குது. பொருளாதாரம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சொத்தில் பெரும்பான்மையான சொத்துக்களில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து சதவிகித பணக்காரர்களுடைய கைகளில் தான் இருக்கிறது என்கின்ற ஒரு விஷயம், ஏழைகள் மிகப்பெரிய அளவிற்கு ஏழைகளாக ஆகி கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற விஷயம், ஹியூமன் ஹங்கர் இண்டெக்ஸ் என்று சொல்லக்கூடிய பசி சார்ந்த பட்டியலில் இந்தியா உலகில் நூத்தி தொண்ணூறாவது இடத்தையும் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு படுமோசமான ஒரு நிலை. இந்தியாவில் வந்து இறக்குமதி என்பது அதிகமாகி இருக்கிறது, ஏற்றுமதி வந்து குறைந்திருக்கிறது. இது வந்து இந்தியா வெளிநாடுகளை பெரிய அளவில் சார்ந்து இருக்குது அப்படிங்கின்ற ஒரு சிக்கலை வந்து கொண்டு வருகிறது. இதுவரை சுமார் நாலாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஓரு நிறுவனங்கள் திவாலானதாக நோட்டீஸ்கள் கொடுக்கப்பட்டு அதுல திவாலாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிறுவனங்கள் மட்டும் ரெண்டாயிரத்தி சொச்சம் நிறுவனங்கள் வந்து திவால் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பல நிறுவனங்கள் திவாலாகி கொண்டிருக்கிறது. நாட்டில் ஏற்றுமதி குறைந்து இறக்குமதி அதிகமாகி இருக்கிறது. நாட்டில் மக்களுக்கிட்ட வேலை வாய்ப்பு வந்து இல்லை. டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினுடைய மதிப்பு வழக்கம் போல கூடிக்கொண்டே செல்கிறது. இன்னும் பெரிய அளவில் வந்து குறைவு இல்லை. ஐம்பது ரூபாய்க்கு நாங்கள் வந்து டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினுடைய மதிப்பை கொண்டு வந்துருவோம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இதுவரை அது நடக்கல. இதுவரை இருந்ததிலேயே அதிகமான ஒரு அளவில் தான் வந்து அது இன்னும் இருந்து கொண்டு இருக்குது. இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலும் பிரச்சனை, பெரிய அளவுக்கு இந்தியாவுக்கு மரியாதை இல்லாத ஒரு சூழலை வந்து உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். சீனா இந்தியாவினுடைய பெரிய பகுதியை வந்து பிடித்து வைத்திருக்கிறது. மாலத்தீவு இந்தியாவை வந்து மிரட்டி கொண்டு இருக்கிறது. ஸ்ரீலங்காவில் வந்து சைனாவினுடைய ஒரு படைத்தளம் வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழல். இப்படி வந்து எல்லா புறங்களிலிருந்தும் பெரிய பிரச்சனையை இந்தியா சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இதை எவ்வாறு தீர்ப்பது, இந்த பிரச்சனைக்கான தீர்வுகள் என்ன என்று எதிர்க்கட்சிகள் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் எதிர்க்கட்சிகளுடைய பேச்சை மடைமாற்றுவதற்கு, எதிர்க்கட்சிகளுடைய பேச்சை மக்கள் கேட்காமல் அவர்களுடைய காதுகளை மூடுவதற்கு இப்படிப்பட்ட ஒரு சென்சிட்டிவான ஒரு பிரச்சனையை கிளப்பிவிட்டால் மக்கள் இதிலேயே இருப்பார்கள் என்பது போன்ற ஒரு பிம்பத்தை வந்து அவர்கள் உருவாக்குகிறார்கள். இதுல எந்த பள்ளிவாசல் எந்த கோயிலை இடித்து கட்டப்பட்டது, எந்த கோயில் எந்த புத்த விகாரத்தை இடித்து கட்டப்பட்டது என்று இன்றைக்கு ஆய்வு செய்து கொண்டு இருப்பது சுதந்திரம் அடைந்து இத்தனை வருடங்களுக்கு பிறகு தேவைதானா? உண்மையிலேயே பயன் தரக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறதா? இதனால் எத்தனை பேருடைய பசி ஆறப்போகிறது? ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிலையை இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் தொடர்ச்சியாக செய்து கொண்டு இருக்கிறார்கள்? இதன் மூலமாக அவர்களுக்கு என்ன லாபம்? இதன் மூலமாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சாதாரண அப்பாவி நடுத்தர ஏழை எளிய மக்களுக்கு என்ன லாபம் என்று சிந்தித்து பார்த்தால் அப்பாவி ஏழை எளிய மக்களுக்கு எந்த விதமான லாபமும் இல்லை. அவர்கள் ஒட்டிய வயிறோடும் வாடிய முகத்தோடும் தான் இரவு வந்து உறங்கச் செல்கிறார்கள். உண்பதற்கு உணவில்லாத நிலையிலே ஏராளமான இந்தியர்கள் இங்க வந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமானவர்கள் பசியால் வாடக்கூடிய ஒரு நாடாக இந்த நாடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இவர்களுக்கான தீர்வுகளை தராமல் தேவையற்ற மதம் சார்ந்த பிரச்சனைகளிலேயே முழுமையான கவனத்தை இந்த அரசாங்கம் வந்து செலுத்தி கொண்டு இருக்கிறது. வெளிநாட்டிலிருந்து மிகப்பெரிய தலைவர்கள் வரக்கூடிய நேரத்தில் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் மறைப்பதற்கு ஒரு பெரிய சுவரை கட்டி விடுகிறார்கள் அல்லது ஒரு பெரிய திரையை அமைத்து விடுகிறார்கள். இந்தியாவிலேயே வளர்ந்த மாநிலமாக குஜராத் தான் இருக்குது என்று சொல்றாங்க. ஆனா அந்த குஜராத்துக்கு வந்து ட்ரம்ப் வரும்போது மிகப்பெரிய அளவிற்கு திரை போட்டு மறைக்கப்படக்கூடிய ஒரு சூழல். இப்படி பிம்பங்களின் மூலமாகவும் இப்படி பெரிய நடிப்பின் மூலமாகவும் மட்டுமே இந்த நாட்டினுடைய வல்லமை என்பது கட்டமைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இது போன்ற மதம் சார்ந்த பிரச்சனைகளை தொடர்ச்சியாக கிளப்புவது என்பது மக்களினுடைய கவனத்தை மடைமாற்றுவதற்கான ஒரு வேலைதான் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டில் இதற்கு முன்னர் எத்தனையோ அரசர்கள் ஆண்டிருக்கிறார்கள், எத்தனை ஆங்கிலேயர்கள் ஆண்டு இருக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் ஆண்டு இருக்கிறார்கள், இந்து மன்னர்கள் ஆண்டு இருக்கிறார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு இந்த பிரச்சனையை மக்கள் மத்தியில் கிளப்பி மக்களினுடைய கவனத்தை திசை திருப்பவர்களை புறக்கணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு செய்தியின் சிந்தனையும் நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.